எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன வேலை செய்கிறது? சூரியன் கிரகம் என்ன வேலை செய்யும்? சுட்டு எரித்து விடும் அல்லவா? அதனுடைய கடுமையாக யாருக்கும் தலை வணங்காத கிரகம், ராஜ கிரகம். இந்த ஆதிக்கத்தில் உள்ளவரும் இந்த ஆதிக்கத்தில் பிறந்தவர்களும் யாருக்கும் தலை வணங்க மாட்டார்கள், யாருடைய சொல்லுக்கும் அடிபணிய மாட்டார்கள், யாருடைய புத்திமதியையும் கேட்க மாட்டார்கள். சந்திர கிரகம். இந்த சந்திரன் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும்? சந்திரன் எப்படிப்பட்ட குணம் உள்ளது? சந்திரன் பதினைந்து நாள் வளர்ப்பிறையாகவும் பதினைந்து நாள் தேய்பிறையாகவும் உள்ள இரு குணங்கள் உள்ள மனிதர்கள் சந்திரன் ஆதிக்கத்தில் பிறக்கின்றார்கள். இந்த சந்திரன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பதினைந்து நாட்கள் நல்ல தெளிவாக தெளிர்ச்சியாக அல்லது ஒரு நாளையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரம் தொழில் செய்பவர்களாக இருந்தால் ஆறு மணி நேரம் தெளிர்ச்சியாகவும் ஆறு மணி நேரம் டல்லாகவும் இருப்பார்கள். அல்லது பதினைந்து நாள் சுறுசுறுப்பாக இருந்துவிட்டு பதினைந்து நாள் சோர்வாகவும் அசதியாகவும் இருப்பார்கள். இவர்கள் குளிர்ச்சியான வாழ்க்கையை விரும்புபவர்கள். வெயில் தாங்க முடியாத இவர்களால் கஷ்டப்படுபவர்கள், வெயிலுக்கு தாங்காதவர்கள். இவர்கள் இருக்கும் இடம் மிக குளிர்ச்சியாகவும் நீரோடை இயற்கை சார்ந்த இடத்தில் வீடுகள் அல்லது வீட்டை சுற்றி நீரோடைகள் வாய்க்கால்கள் கூட செல்லலாம். இவர்களுக்கு வேண்டியது குளிர்ச்சி தான். இனி குரு வியாழன், இந்த கிரகம் மூன்றாவது கிரகம் குரு. இது என்ன செய்யும் என்றால் குருவின் உபதேசம் அனைத்தும் சிஷ்யனுக்கே. இவருடைய குணம் எவ்வாறு இருக்கும்? தான் செய்யவில்லை என்றாலும் பிறருக்கு புத்திமதி சொல்லுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். இவருடைய புத்திமதிகளை கேட்டவர்கள் பல கிலோமீட்டர்கள் தூரத்தில் முன்னேற்றம் அடைந்திருப்பார். இவர் அடி இஞ்சி அளவில் கூட முன்னேற்றம் அடையாமல் இருப்பார். இவர் ஒரு ஏணிப்படிதான். இந்த குரு ஆதிக்கத்தினருக்கு யாரும் புத்திமதி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் பிறருக்கு மட்டும் புத்திமதி சொல்வார்கள். இனி நான்காவது கிரகத்தை பார்ப்போம். நான்காவது கிரகம் ராகு. இந்த ராகு கிரகம் என்ன செய்யும்? இது கோபமான கிரகம். அதாவது ராகு ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும்.
முரண்பாடான வார்த்தைகள் பேசக்கூடியவர்கள். அமைதியான சாந்தமான குணம் இருக்கும். செல்வாக்கும் இவர்களிடம் திடீரென்று ஏறி இறங்கும் இந்த ராகு கிரகத்தினருக்கு. இவர்கள் எல்லா விதத்திலும் தலை நிமிர்ந்து நடப்பவர்கள். ஒரு சாரார் மிக பணிவாக நடப்பவர்கள். இனி புதன் கிரகத்தை பார்ப்போம். புதன் கிரகம் கல்விக்கு அதிபதி. இந்த கிரக சஞ்சாரத்தில் பிறந்தவர்கள் எவ்வாறு வாழ்வார்கள்? பிறருக்கு போதிப்பதில், அதாவது குருவை போல் பிறருக்கு போதிப்பதில் இவர்கள் முழுமையாக செயல்படுவார்கள். டீச்சர் அல்லது மேனேஜராகவும் அல்லது வியாபாரம் செய்பவராகவும் இந்த புதன் ஆதிக்கத்தில் பிறந்திருப்பார்கள். அடுத்ததாக ஆறு என்ற கிரகத்தை பார்ப்போம். இது சுக்கிரன் கிரகம். ஆறு என்ற எண் சுக்கிர கிரகத்தை குறிப்பிடுகிறது. இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் அழகாக இருப்பார்கள் தோற்றத்தில். பெண்களாக இருந்தால் சுரட்டை முடியும், ஆண்களாக இருந்தால் கருத்த முடியும், சுருட்டை முடியும், சுருள் முடியும் அமைந்திருக்கும். குள்ளமாகவும் இருப்பார்கள். கருப்பாக இருந்தாலும் கவர்ச்சியாக இருப்பார்கள். இவர்கள் கவர்ச்சியான பொருட்களையே விரும்புவர். அழகான நண்பர்களுடைய பழகுபவர்கள். தங்களுடைய தகுதிக்கு மீறின பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்பவர்கள். கலை ரசிப்பவர்கள். கலை உள்ளம் படைத்தவர்கள். இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களுக்கு குழந்தைகள் அதிகமாக பிறக்கும். நிறைய குழந்தைகள் யாருக்கு இருக்கின்றது? சுக்கிரன் ஆதிக்கத்தில் உள்ளவர்களுக்கு மட்டும். அல்லது நிறைய பெண்ணை திருமணம் செய்து கொள்பவர்களும் இவர்களே. பெண்கள் சகவாசம் இவர்களுக்கு நிறைய இருக்கும். பேச்சும் பேச்சு வன்மையால் யாரையும் கவரக்கூடிய தன்மை உள்ளவர்கள். இனி ஏழாவது கிரகமாகிய கேது கிரகத்தை கவனிப்போம். இந்த கேது கிரகம் என்ன செய்யும்? கேது ராகு. இந்த ராகு எவ்வாறு கோபம் உள்ளதோ, கோப கிரகமாக இருக்கின்றதோ, ராகுவும் கேதுவும் பாம்பு, கரும்பாம்பு செம்பாம்பு என்பார்கள். இந்த கேது கிரகம் எவ்வாறு இருக்கும் என்றால், ஒரு தொழிலை பிடித்து கொண்டார்கள் அல்லது பிடிவாத குணம் நிறைந்தவர்கள் என்று கூறலாம். இன்று இதை சாதிக்க வேண்டும், இன்று இதை நாம் சாதித்தே தீர வேண்டும் என்று முடிவு எடுத்துவிட்டால் அதை இரவு பகல் என்று பார்க்காமல் முடித்துவிட்டுத்தான் தூங்குவார்கள். சாப்பாட்டையும் உணவையும் கூட கவனிக்காமல் உழைப்பிலேயே இருப்பார்கள். அதுபோல் ஓய்வு எடுப்பதிலும் அருமையான ஓய்வு எடுக்க இவர்கள் ஆசைப்படுவார்கள். இந்த கிரகத்தினர் பிறந்த மண்ணை விட்டு வெளியே செல்ல செல்ல இவர்களுடைய ஆதிக்க தன்மை அதிகரித்து கொண்டே வரும். யாரையும் எளிமையாக பேச்சிலேயே கவர்ந்து விடுவார்கள். இவர்களிடம் அதிக திறமைகள் அடங்கி கிடக்கும். இவர்களுடைய திறமைகளை பார்த்து இவர்களிடம் நிறைய பேர் பழக ஆரம்பித்து விடுவார்கள். இளம் வயதிலேயே நிறைய திறமை வாய்ந்தவர்கள் யார் என்றால் இந்த கேது கிரகத்தின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள்தான். சினிமா நடிகர்கள், தொழில் வல்லுநர்கள், வியாபாரிகள், கோடிக்கணக்கில் முதலீடு செய்து தொழில் செய்பவர்கள். இவர்களிடம் நேர்மையும் நியாயமும் அனைத்தும் ஓரளவு தான் பார்க்க முடியும். பேச்சில் கவர்ச்சியும் கண்ணியமும் இருக்கும். இனி எட்டாவது கிரகம் சனி கிரகம். எட்டு என்றாலே சனி கிரகம் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த சனி கிரகம் யாருக்கு எதிரி? சூரிய கிரகத்திற்கு பயங்கரமான எதிரி. இந்த கடைசியில் அவர், தொடக்கத்தில் இவர். முரண்பாடான சூரியன் பிளஸ் என்றால் சனி கிரகம் மைனஸ் என்று அர்த்தம். எல்லா கிரகங்களும் பால் வழியில் நேராக வலது சுற்று சுற்றாக சுற்றும்போது இந்த சனி கிரகம் மட்டும் இடது பக்கமாக சுற்ற ஆரம்பித்து ஒன்றுக்கொன்று எதிர் திசையை நோக்கி செல்லும், அதாவது நெகட்டிவ் திசை. இந்த சனி கிரகம் என்ன செய்யும்? இந்த சனியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் நியாயாதிபதிகள், அதாவது நீதி வழங்குபவர்களாகவும், கள்ள மார்க்கெட்டு பிசினஸ் செய்து கடத்தல், மிரட்டல், கொலை, கொள்ளை அடிப்பவரும் இந்த எட்டாவது சனி கிரக ஆதிக்கத்தில் பிறந்தவராகவும் இருப்பார். நியாய ஸ்தலங்களில் நீதி வழங்குபவர் பண்ணையாராகவும், தொழில் செய்து பொருள் ஈட்டுவதில் மகத்தான, அதாவது நேர்மையான தொழில் அல்லாது அனைத்து தொழில்களையும் இவர்கள் செய்யக்கூடியவர்கள். அரசாங்க சட்டவிரோதத்தின் அடங்கியுள்ள அனைத்து தொழில்களையும் இவர்கள் அசராது செய்து அசத்துபவர்கள். இவ்வாறு சனி கிரகத்தை பற்றி பேசிக்கொண்டே செல்லலாம். இனி ஒன்பதாவதாக உள்ள செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் என்ன செய்யும்? செவ்வாய் என்றால் சிவந்த வாய், நெருப்பு கோலம் போன்ற ஒரு கிரகம். இந்த கிரகம் எவ்வாறு அமைந்துள்ளது?
செவ்வாய் செவ்வாய் என்றால் வெறும் வாய். இவர்கள் வந்து பேச்சில் அதிக திறமையாக பேசுவார்கள். ஆனால் சாதிப்பதில் மிக குறைவாக சாதிப்பதே இவர்களுடைய செயல். இவர்கள் சாதிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டார். அப்படி கங்கணம் கட்டியவர் அதை சாதித்தே தீருவார். ஊன் உணவு உறக்கம் இன்றி நினைத்த காரியத்தை செய்தே முடிப்பவர் செவ்வாய் கிரகத்தினர். இவருக்கு மனைவிகள் சரியாக அமைகிற அமைவது மிக கடினம். கேது கிரகமும் அதே போல். கேது கிரக ஆதிக்கத்தில் உள்ளவர்களுக்கும் மனைவி அமைவது மிக கடினம். அதே போல் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் எவ்வாறு இருக்கும்? முன்கோப கிரகம் என்று அழைப்பார்கள். இவர்கள் அதிகார பதவியில் வசிப்பவர்கள். போலீஸ் அதிகாரி, இராணுவ படை தளபதி மற்றும் மந்திரிகள், சினிமா துறையில் உள்ள பெரிய கலைஞர்கள், டைரக்டர்கள் போன்ற மிக அதிகார பதவியில் உள்ளவர்கள், அதிகாரத்தை செலுத்தும் தன்மை உள்ளவர்கள். சாதாரண மனிதனாக இருந்தாலும் அதிகாரத்தை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் இந்த ஒன்பது எண்ணின் ஆதிக்கத்தில் செவ்வாய் கிரகத்தின் சாரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு முன்கோபம் அதிகம் இருக்கும். பின் யோசனை அதே போல் அதிகம் இருந்து செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கவும் முன் வருபவர்களும் இவர்களே. இனி கிரகங்களை பற்றி நாம் பார்த்துவிட்டோம். இந்த கிரகங்களினுடைய சாராம்சத்தை வைத்துத்தான் அனைவரும் குறி சொல்பவர்களும் அருள்வாக்கு சொல்பவர்களும் இதன் அடிப்படையில் தான் சொல்லிக்கொண்டு செல்வார்கள். எந்த